வணக்கம். சென்னை பெருநகர போக்குவரத்து காவல் அண்ணா நகர் போக்குவரத்து உட்கோட்டம் we one Villivakkam போக்குவரத்து காவல் நிலையம் சார்பாக நடத்தப்பட்டு வரும் ஜீரோ is good என்ற தலைப்பில் கடந்த ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எதிர்வரும் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான இருபது நாட்கள் போக்குவரத்து சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் Zero Accident Day ZAD two thousand twenty four என்றபடி இருபது நாட்கள் நடந்து வரும் மெகா ரோடு சேஃப்டி காம்பைன். அக்கறை மிகுந்த இப்படிப்பட்ட செயல்பாடுகளை we one Villivakkam போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் உமா மகேஸ்வரி அவர்கள், உதவி ஆய்வாளர்கள் திரு காசி விஸ்வநாதன், திரு சக்திவேல், திரு கொளஞ்சியப்பன், திரு பாலாமணி மற்றும் காவலர்கள், களப்பணியாளர்கள் இணைந்து செய்து வருகின்றனர். Zero Accident Day Zero is Good என்பதன் விரிவாக்கமாக உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாநகரங்களை விட சென்னையை சிறப்பாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஒன்று இந்த ஜீரோ ஆக்சிடென்ட் டே ஆகும் என்றும், சென்னையில் விபத்தில்லாத நாள்தான் ஜீரோ ஆக்சிடென்ட் டே என்றும், இதில் வெற்றி பெறலாம், வெற்றி பெறாமலும் இருக்கலாம், இது ஒரு முயற்சி என்றும், ஜீரோ டே என்றால் விபத்தை மட்டும் ஜீரோ ஆக்குவதோடு மட்டும் இல்லாமல் ஜீரோ அபராதம், ஜீரோ சலான், ஜீரோ விதிமீறல் ஆகியவற்றையும் உள்ளடக்கியது. விபத்து, விதிமீறல், அபராதம் என அனைத்தையும் ஜீரோ என்ற நிலைக்கு கொண்டு வரும்போது சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் கரப்ஷன் ஜீரோ ஆகும் என சென்னை போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் திரு சுதாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்னும் சிறப்பு வாய்ந்த விதமாக we one Villivakkam காவலர்களின் மகத்தான இப்பணிகள் குறித்த கருத்துக்களையும் பாராட்டுகளையும் மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகரும் மானுட தத்துவத்தின் தர்மங்களை நடிப்பின் மூலம் வெளிக்காட்டும் சமூக அக்கறை கொண்ட திரைத்துறை கலைஞருமான திருமிகு கோபி அவர்கள் விபத்துகள் குறித்த புரிதல்களையும் போக்குவரத்து காவலர்களின் அளப்பரிய தொண்டுகள் குறித்த நன்மைகளையும் நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் அனுபவ வார்த்தைகள் இதோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் மைம் கோபிங்க. சென்னை பெருநகர காவல் வில்லிவாக்கம் போக்குவரத்து காவல் நிலையத்துக்கும் பெரிய வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது உண்மையிலேயே பெரிய விஷயம், நல்ல விஷயம். நீங்க எல்லாருமே வச்சிருக்க அன்பும் அரவணைப்பும் எனக்கு தெரியுது. சமீபத்தில் நான் பார்த்த ஒரு போர்டு, ஜீரோ is good அப்படின்னு ஒரு போர்டு பார்த்தேன். அது ரோடை வந்து ஜீரோ மாதிரி வச்சு ஒரு போர்டு பார்த்தேன். என்னவா இருக்கும் என்பது யோசிக்கும் போது அதுக்கப்புறமா ஐயா கிட்ட பேசும்போது ஐயா சொன்னாங்க, இந்த இதாக இதுக்காக தான் பண்றோம் அப்படின்னு. இது சூப்பர் ஆச்சே, நல்ல விஷயமாச்சே அப்படின்னு. நோ ஆக்சிடென்ட் டே அப்படின்னு டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு ரேலி போக போறாங்க. அதுக்கான அந்த சைன் போர்டை இப்பதான் துவங்கி இருக்காங்க. விபத்தில்லா உலகத்தை உருவாக்கும், முதல்ல விபத்தில்லா ஊரை உருவாக்கும், விபத்தில்லா நாடை உருவாக்கும், என்ன வேணா சொல்லிக்கலாம். இந்த விபத்து என்பது ரொம்ப மோசமான வார்த்தையா நினைக்கிறேன் நான். விபத்தே ரொம்ப மோசமான வார்த்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும். விபத்து என்பது யாருக்கும் வரக்கூடாது அப்படி என்பதற்கு என் கடவுளை பிரார்த்திப்போம் எப்போதுமே. ஒரு பொருள் இருக்கும்போது ஒரு அருமை தெரியாது, அது இல்லாத போதான் அதோட அருமை தெரியும். அது பெரிய எடுத்துக்காட்டு நம்மளோட கையே. இந்த விரல் நம்ம இப்போ சொல்ல இந்த அருமை தெரியாது, இது இல்லாதப்போ தான் அதோட கஷ்டம் தெரியும். எப்படி பிடிப்போம், எப்படி சாப்பிடுவோம் அப்படி என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
அதனால ஆண்டவன் நம்ம கொடுத்த எல்லா விஷயமும் சரிங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்கான். கண்ணு, மூக்கு, வாய், காது, இது உள் உறுப்புகள் எல்லாமே, கை, கால்ல இருந்து எல்லாத்தையும் ரொம்ப அழகா கொடுத்துருக்கான். அதை அழகா பேணி பாதுகாத்துக்கணும். அவசரத்துல அறிவு இழக்காத சொல்லுவாங்க, ஆத்திரத்துல அறிவு இழக்காத சொல்லுவாங்க. இது எல்லாமே எல்லாமே அப்படித்தான். நம்ம வண்டி ஓட்டும் போது ரொம்ப அவசரமா அப்படி சர சர சரன்னு ஓட்டி போய் ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அந்த விபத்து நம்ம நம்ம உடல்ல இருக்க ஏதோ ஒரு பாகத்தை செயலிழக்க வச்சனாலே போச்சு. அதுக்கப்புறம் காலத்துல நம்மளால திருப்பி அதை ரீகெயின் பண்ண முடியாது, திருப்பி அது வராது, நமக்கு வளராது. திருப்பி இந்த விரலை வெட்டிட்டோம் அப்படின்னா திருப்பி வள வளராது, ஒட்டதான் இருக்க முடியும். அது பேட்ச் போட்ட மாதிரி. ஆண்டவன் கொடுத்த இந்த உடல் உறுப்பு ரொம்ப அழகா வச்சுப்போம். அதனால வண்டி ஓட்டும் போது தயவு செய்து மெதுவா வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டாதீங்க. இந்த ஜிமிக்ஸ்லாம் பண்ணுவோம்ல, ரேஸ் ஓட்டுவோம், அது நமக்கு இந்த சின்ன வயசுல ரொம்ப நல்லா இருக்கும், ஆ செம்மையா ஃபாஸ்டா ஓட்டினான்னு. ஆனா ஒரு விபத்து வந்து ஏதாவது அடிபட்டுச்சு அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, சாதாரண முதுகு எலும்பு வந்து நவுந்துட்டாலே போதுங்க, நடக்க முடியாதுங்கய்யா. இந்த டிஸ்க் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது ரொம்ப கஷ்டப்படுத்தும், வலி ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு வண்டியை மெதுவா நிதானமா ஓட்டுங்க, அவசரப்பட்டு வண்டி ஓட்டாதீங்க. வண்டி ஓட்டும் போது போன் பேசாதீங்க, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. கார்ல போகும்போது சீட் பெல்ட் போடுங்க. இது மாதிரி போக்குவரத்து துறை என்ன சொல்றாங்களோ அந்த விதிமுறைகளை நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்காக நம்ம முயற்சி பண்ணாலே போதுமானங்க, பாதி விபத்துகளை தவிர்த்துக்கலாம். அதனால முடிந்த அளவுக்கு விபத்துகளை தவிர்க்கிறதுக்கு நாமளும் அவங்களோட சேர்ந்து நம்ம மேல வச்சிருக்க அக்கறையில நிறைய விஷயங்கள் பண்றாங்க, அவங்களோட சேர்ந்து நாமளும் ஒத்துழைப்போம். இந்த நாள் சிறந்த நாள் அமைய வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
Z A D two thousand twenty four என்ற இலக்கை நோக்கி கடந்த ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் நமக்கான சேவையில் போக்குவரத்து காவலர்கள் நடத்தி வரும் அவேர்னஸ் புரோகிராம் பட்டியல்கள் இதோ. மேலும் செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல் எனும் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க வெற்றிகளை அடையும் போது அழகான சிலைகளை பெறுகிறோம், தோல்வியுற்றாலும் அனுபவமிக்க சிற்பிகளாகிறோம் என்பதை உணர்ந்து தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும் எனும் ஐயனின் சொல்லை நினைவாக்க விபத்தில்லா நகரை உருவாக்க பாடுபட்டு வரும் அனைத்து போக்குவரத்து காவலர்களுக்கும் ஜீரோ ஆக்சிடென்ட் நாளை கூடிய விரைவில் காண்போம் என்ற சபதமேற்று அவேர்னஸ் புரோகிராம் செய்து வரும் we one Villivakkam போக்குவரத்து காவலர்களுக்கும் ஆழ்ந்த அவேர்னஸ் கருத்துக்களை அழகாக தந்த நடிகர் கோபி அவர்களுக்கும் காம்பைன்களில் கலந்து கொண்ட பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள், வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.